ஏப்பா இல்லை சரக்குல ஆர்டர் போடுங்க. ஒரு சில ஜாமாங்க இல்லை. காப்பித்தூள் மல்லித்தூள் ஆர்டர் போடணும். வாங்க மச்சான் வாங்க.
ஆ
காலங்காத்தால கடையை திறந்தோடனே ஒரு பக்கம் விடிய முன்னே முத்து வந்து நிற்கிறான்.
ஆ என்னவா
ஆ, மளிகை ஜாமான் அனுப்பி வைக்கவான்.
போன வாரம் தான் அனுப்பிச்சி வச்சேனே.
ஆமாம், முதல்ல மாதம் மாதம் அனுப்பி வச்சோம், இப்போ வாரம் வாரம் அனுப்ப சொல்கிறான். இப்படியே போய்கிட்டு இருந்தா கடையை அவங்க கையில் கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் ஓட்டை எடுத்துட்டு தெரு தெருவா பிச்சை எடுக்க வேண்டியதுதான்.
அவசரமாக பேசாத, மளிகை சாமான் அனுப்புறதை நிறுத்து, நான் பார்த்துக்கிறேன்.
மச்சான், அவன் ஒரு அக்காவை வச்சுட்டு உன்னை என்ன பாடுபடுத்துறான்.
ஆ
ஆ, எல்லாத்துக்கும் காரணம் நீதான். தக்காளி பழம் போல எங்க அக்கா இருக்கா, அவளை விட்டு போட்டு அந்த சாக்கடையை கை வச்சுட்டு இப்ப மாட்டிக்கிட்டு முழிக்கிறியே மச்சான். இப்ப அனுபவிக்கிறல்ல.
டென்ஷன் ஆகாத, இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா, நீ சொல்லிட்டு போ. ச்சே, என்ன ஜென்மம். எல்லாம் எடுத்து வைங்கம்மா, பில்லை போடுப்பா.
ஆ ஹலோ, ஆ நரசிம்மன் சாருங்களா? நான் தான் ரிப்போர்ட்டர் தேவா பேசுகிறேன். சங்கர் தாதாவோட ஆதாரங்கள்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம சேனல் ஐடிக்கு அனுப்பி விட்றேன், சரிங்களா? ஆ okay sir. ம்.
தாத்தா, தாத்தா, இங்க வாங்க தாத்தா.
என்னம்மா? ஆ சொல்லுமா.
சங்கர் தாதா இருக்கான்ல, அவன் கோயில் நிலத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தான்ல, அதெல்லாம் போட்டோ எடுத்து நான் சேனலுக்கு அனுப்பிட்டேன்.
ஆமாம். ஏம்மா நந்தினி, உனக்கு ஏம்மா இந்த வேலை?
ம்
அவனுங்க கொடூர கொலைக்காரனுங்க. அவனுங்க வழியில் யார் குறுக்கிட்டாலும் அழிச்சிருவானுங்க.
தாத்தா, நான் மீடியா, என்னை பார்த்து அவனுக்கு பயம் வரணும்.
நீ ஆர்வ கோளாறுல பேசுற.
தாத்தா, அவங்க திருந்தணும், அதுதான் என் லட்சியம்.
எனக்கும் லட்சியம் இருக்கு. உனக்கு கல்யாணம் முடிக்கணும், அதுக்குண்டான வேலைகளை ஏற்பாடு பண்றேன். உன் பாதுகாப்பு தாம்மா எனக்கு முக்கியம்.
தாத்தா, உன்ன மாதிரி நாலு செவத்துக்குள்ள பயந்து வாழ சொல்றீங்களா?
பயந்து வாழ சொல்லலாமா?
இப்ப என்ன, நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளவுதானே?
ஆமாம், அவ்வளோதாம்மா.
சரி, நீங்க ஏற்பாடு பண்ணுங்க, நான் பண்ணிக்கிறேன்.
அண்ணே
என்ன வீரபத்ரா, என்ன இந்த நேரத்தில்?
அண்ணே ஒரு விஷயம் என்ன,
என்ன?
நாம் அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலத்தை எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா?
ஆமா,
அது எப்படியோ நியூஸ் சேனல்களுக்கு தெரிஞ்சு ஃப்ளாஷ் நியூஸ் போய்கிட்டு இருக்குண்ணே.
நியூஸ் போறவனை போடாம என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க? இங்க பார், எவனா இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடு, அட்வைஸ் பண்ணு, கேட்டா பாரு, கேட்கலன்னா போட்டு தள்ளு. இங்க பார், எல்லாருக்கும் நம்ம மேல ஒரு பயம் இருக்கணும், இல்ல வர வைக்கணும். அப்பதான் நாம நிம்மதியா இருக்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நான் என்கிட்ட கொண்டு வந்த நான் பொல்லாதவன் ஆயிடுவேன். போய் அவனை முடி.
சரிண்ணே, இனிமேல் எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
போ.
தாத்தா, தாத்தா,
என்னம்மா?
ஜெயந்தி ஃபோன் பண்ணியிருந்தா, நாளைக்கு வராளாம்.
என்னவா? நல்லதுமா. காலேஜ் முடிச்சுட்டு ஜெயந்தி வர்றது எனக்கு சந்தோஷமா இருக்குமா.
இப்படியே இருங்க தாத்தா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ, போயிட்டு வாமா.
பாய்.
அப்பா வந்துட்டான்.
என்ன இந்த பக்கம்?
ஆ, அக்காவுக்கு ஆபரேஷன் பண்ணுமா டாக்டர் சொல்லி அனுப்பிச்சார்.
என்ன operation?
ஆ, kidney operation, heart operation, உடம்புல ஏகப்பட்ட ஆபரேஷன் பண்ணோம். இது ரொம்ப முக்கியமா. இப்போ நீ கூட தான் பெரிய மனுஷன் மாதிரி பட்டையும் கோட்டும் போட்டுக்க. நான் ஏதாவது கேட்டனா? ஆ, ஆப்ரேஷனுக்கு பத்து லட்ச ரூபா ஆகுமா டாக்டர் வாங்கிட்டு சொன்னார்.
பணம் தானே, ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறேன், நீ கிளம்பு.
ஆ, ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு வைக்கிறியா? எப்படி பிட்ட போட்டாலும் எஸ்கேப் ஆயிரானே. என்ன பண்ணலாம்? ஆ, ஆஸ்பத்திரிக்கு பணம் வர்றதுக்குள்ள நாம அங்க போய் அந்த பத்து லட்சத்தை அப்படியே அமைக்க வேண்டியதான். ஐடியா அதிர்ஷ்டக்காரன்டா முத்துக்கால.
அண்ணன் கன்னியா வீட்டுக்கு போகணும்னு.
போலாம், உட்காருமா.
ஆ
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
தாத்தா,
ஆமா ஜெயந்தி,
எப்படி இருக்கீங்க தாத்தா?
நல்லா இருக்குமா, உக்காரு. நீ எப்படிமா இருக்க?
உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் தாத்தா.
நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
சரிங்க தாத்தா. ஆமா, நந்தினி எங்க போனா?
அது ஏமா கேட்குற? அந்த ப்ரோக்ராம் இந்த ப்ரோக்ராம் எதையாவது ஒன்று சொல்லிட்டு எப்படியாவது எஸ்கேப் ஆயிடுறமா.
ம்,
போனால் சீக்கிரம் வர்றதில்லை, அதுலேயும் இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்லிட்டே போயிட்டாமா.
அவ வரட்டும், அவளுக்கு இருக்கு.
சரி இருக்கட்டும், நீ போயிட்டு சாப்பிடு, சாப்பிட்டு ரெஸ்ட் எடு.
ம், சரிங்க தாத்தா. நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுமா?
பாசக்கார தாத்தா.
ம், ஆ சரிம்மா, போய் ரெஸ்ட் எடுமா, போம்மா.
ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் தாத்தா. ம்.
உங்கள் அண்ணன் என்ன சொன்னார்?
நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாரு.
அவர் சொல்லுவார்னு எனக்கு தெரியும்.
ஆமா, நான் தான் சம்மதிக்க வச்சேன்.
சரி, எப்படியோ முடிஞ்சு, வா போகலாம்.
ம்.
ஆ ஓகே ஓகே. ஆ சரி சரி சரி. வா மச்சான் வா. மச்சான் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா மச்சான்?
சொன்னா தானே தெரியும்.
முத்துற அக்கா இருக்காளே, அவ நல்லா தான் இருக்கா.
ஆ
ஆனா அவளுக்கு பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு முத்து வந்து கூட காசு கேட்டானா இல்லையா?
கேட்டான், பத்து லட்சம் கேட்டானே, எப்படி கொடுக்க முடியும்
எவ்வளோ கேட்டா? கொடுத்தியா? ஆ அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளு.
சொல்லு.
பேசாம அவனுக்கு ஒரு பெரிய தொகையை கொடுத்து செட்டில் பண்ணி விட்டுரு, உனக்கு பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம்.
அவன் தான் கொடுக்கறத வாங்கலையே, அவன் அல்ல பார்க்குறானே.
இதுக்கு தான் மச்சான் வேலைக்காரியா வந்தவளை பொண்டாட்டி ஆக்கணும்னு நினைச்சாலே இந்த மாதிரி தான் நடக்கும். உனக்கு தேவையா? வெக்கம் மானம் சூடு உசுரம் எல்லாத்தையும் விட்டு பைத்தியம் பிடிச்சி தெரு தெரு அலையணும். இது உனக்கும் தெரியும்.
ஆமா இல்லை,
நீ இனியாவது திருந்தி நட மச்சான். நான் வரட்டுமா மச்சான்? ஏ அக்கா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க, வர்றேன்.
இவன் சொல்றதும் ஒரு வகையில் கரெக்டாக தானே இருக்கு. யோசிப்போம்.